நடிகர் தனுஷ் அவர்களுடைய எழுத்து, இயக்கம், நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய அவருடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயனுடைய முதல் காட்சி பார்த்துட்டு வர ரசிகர்கள்ட்ட படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டு டைரக்ஷன் பண்ணிடுறாரு தலைவன். பாப்பண்டியில வந்து ஃபுல்லா லவ், இதுல ஃபுல்லா வெட்டு குத்து ப்ரோ, அவ்வளவுதான்.
உண்மையிலே மாஸ். ஏன்னா டேர ஒரு ஆக்டிங்கா ஒரு சக்சஸ் பண்ணிட்டாரு, சிங்கரா சக்சஸ் பண்ணிட்டாரு. அதே நேரத்துல டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே எல்லாத்துலயுமே பக்கா மாசுனே சொல்லலாம்.
அந்த படம் வந்து கொஞ்சம் வெற்றிமாறன் படங்களோட சாயல் நிறைய இருக்குது. உண்மையிலே தனுஷ் வந்து அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அந்த பேரை காப்பாற்றணும்னு யோசிச்சு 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 பண்ணியிருக்காரு, பேரை கெடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
டேரக்டராக தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டேரக்டர் அப்படின்னு சொல்லுவேன். எதை வச்சுன்னா அவர் நினச்சா என்ன வேணா பண்ணிருக்கலாம், அவருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கலாம். பட் ஆனால் கூட இருக்க கோ ஆர்டிஸ்ட்க்கு பயங்கரமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லுவேன். இவர் வந்து இந்த படத்தை எடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவர் எடுத்திருக்காருன்றது நல்லா தெரியுது.
அதாவது செல்வராகவனுடைய சாயலோ இல்லை வெற்றிமாறனுடைய சாயல் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஏ ஆர் ரஹ்மானுடைய சாங்ஸ் பிஜிஎம் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்றாங்க. Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சென்னை கோயம்பேடுல இருக்கக்கூடிய ரோகிணி திரையரங்கத்தில் தான் இருக்கோம். இன்னைக்கு நடிகர் தனுஷ் அவர்களுடைய எழுத்து, இயக்கம், நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய அவருடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயனுடைய முதல் காட்சி பார்த்துட்டு வர ரசிகர்கள்ட்ட படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒரு பார்ட் கொடுக்கணும்னு நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். ஏன்னா செகண்ட் பார்ட்டாவது இன்னொரு கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா லாஸ்டா எங்க ஸ்டார்ட் பண்ணாரோ அந்த எண்டிங் முடிச்ச விதமும் சூப்பர். ஆக்சுவலி என்னால பார்க்க முடியல, நான் கீழே நின்று இங்கதான் பார்க்க முடிஞ்சுச்சு. உண்மையிலே மாஸ். ஏன்னா டேர ஒரு ஆக்டிங்கா ஒரு சக்சஸ் பண்ணிட்டாரு, சிங்கரா சக்சஸ் பண்ணிட்டாரு. அதே நேரத்துல டைரக்ஷன், ஸ்கிரீன் பிளே எல்லாத்துலயுமே பக்கா மாசுனே சொல்லலாம். அதுவும் இந்த கேரக்டரை தேர்ந்தெடுத்த விதம்லாம் சூப்பரா இருந்தது. அந்த பொம்பளை பிள்ளைங்க அவங்க ரெண்டு பேரோட கேரக்டருமே அவ்வளவு சூப்பர் இம்பார்ட்டன்ட் கொடுத்த விதமா இருக்கட்டும், செல்வராகவன் சாரா இருக்கட்டும், எஸ் எஸ் சுரேஷ் எல்லாருக்குமே ஒரு கேரக்டர் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம்.
உசிரே அப்படின்ற அந்த சாங்குக்காக தான் நேரம் வைப் ஆனாங்க. தியேட்டர்ல பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
செம்ம டான்ஸ் ப்ரோ தியேட்டர்ல உள்ள. ஏன்னா அந்த லைன் பா பாடும் போதே நம்மளுக்குள்ள ஒரு ஃபீல் கொடுக்கும் பாத்தீங்களா. மியூசிக் அவ்வளோ ஒரு ஃபீல். ஸ்டார்டிங் லவ் சாங்கா இருக்கட்டும் என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தது. லாஸ்ட் கிளைமேக்ஸ் சாங்கா இருக்கட்டும் ஓவர் ஒரு எமோஷனல் கனெக்டிவிட்டி ஆச்சு. கிளைமேக்ஸ்ல எல்லாம் ஒரு செகண்ட் ஒரு சொட்டு கண்ணீர் வந்தது, அவ்வளவு ஃபீல் இருந்தது. டென்னுக்கு டென்னே கொடுப்பேன்.
எப்படிமா இருந்துச்சு உங்களுக்கு படம்? இது வடசென்னை மாதிரி அந்த சாயல்ல இருக்கா, அசுரன் சாயல்ல இருக்கா, புதுப்பேட்டை மாதிரி இருக்கா?
ஓப்பனா ஒன்று சொல்லட்டுமா? வெற்றிமாறன் சாரோட டைரக்ஷன் அண்ட் செல்வராகவனோட ரா. செல்வராகவன் சார்னு சொன்னாலே ரா அப்படின்னு தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணா ஒரு ஒரு மிகப்பெரிய கூட்டணின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு மிக்சிங் தனுஷ் சாரோட டைரக்ஷன் சூப்பர்.
இப்போ அது அவருடைய ஐம்பதாவது படம் அவரே டைரக்ட் பண்ணிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஒரு அசுரன் சொல்லலாம் நடிக்கிறதுல, அந்த அளவுக்கு அந்த நடிப்பு சீனா இருக்கணும். ஸ்டார்ட் அப்ல ஃபுல்லா எப்படி அசுரன் அமைதியா இருப்பாரோ, எந்த பிரச்சனைக்கு போக கூடாது போக கூடாதுன்னு இருக்கிற விதமா இருக்கட்டும், சைலண்டா இருக்கிற விதமா இருக்கட்டும், ஒரு எமோஷனல் வரும்போது அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆன விதமா இருக்கட்டும், யாருக்காண்டி உள்ள இறங்குனாரோ கடைசி அவங்களுக்கு அவங்களே இது பண்ற மாதிரி இருந்த சீனா இருக்கட்டும், சூப்பரா இருந்தது உண்மையிலே. அதுவும் வரலட்சுமியோட சாப்பாடு அந்த சீனு செம்ம மாசு.
சாப்பிடுறது.
அவர் எஸ் ஏ சூர்யா எல்லாத்தையும் போட்டு அடிச்சு நொறுக்கிட்டு இருப்பாரு, அவ உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பா. அந்த சீன்லாம் காட்டின விதம் உண்மையிலே கேமராமேனுக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம் சொன்னோம். அழகா காட்டியிருப்பாங்க. ஒரு ஒரு ரியாக்ஷனே கொடுக்காம சாப்பிடுவோம். ஆஹ் தனுஷ் சார் மொட்டை எடுத்த மாதிரியே இருப்பாரு இந்த படம் ஃபுல்லாவே. அப்ப வந்து அவ கேட்பா, எது எதுக்கு நீ எப்பவுமே மொட்டை எடுத்தே இருக்க அப்படின்னா ஸ்டைலும் பாரு, இனிமே பசங்க ஃபுல்லா அந்த ஸ்டைல்ல தான் திரிவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவு சூப்பரா இருந்தது. இன்னும் நிறைய டைரக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு அழகா இருந்தது டைரக்ஷன். நம்மள பார்க்கும்போதே ஒரு ஃபீல் கிடைக்கும்ல, அந்த ஃபீல் கொடுத்திருந்தாருன்னே சொல்லலாம்.
இப்போ அவர் வந்து ஐம்பதாவது படம், ஒரு அவருடைய ரசிகர்கள் ஒரு ஓப்பனிங் சீன் எதிர்பார்த்திருப்பாங்க, ஓப்பனிங் சாங் எதிர்பார்த்து, அதெல்லாம் இதுல இல்ல அப்படின்றது இருக்கு. அது ஆனா அதை மீறி எப்படி மாஸ் பண்ணிருக்காரு?
ஆக்சுவலி வந்து தனுஷ்ன்னு சொன்னாலே நம்ம ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் சொல்லுவோம், சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. மாஸ் பில்டப் ஒரு விஷயம் கொடுப்பாரு, அவர் சிம்பிளா வருவாரு, ரொம்ப யதார்த்தமா வருவாரு, அமைதியா சைலண்டா. அந்த ஒரு கனெக்டிவிட்டியே போதுமே, அதுதானே எங்களோட ஹைலைட்டே. ஹைலைட்டா ரொம்ப ஹைலைட்டா காமிச்ச விதம் தான் சூப்பர் இந்த படத்துல.
போகி போகி சாங் எப்படி இருந்துச்சு?
செம்ம. அந்த லாஸ்ட் உசுரேங்கிற ஒரு லைன் ஒண்ணு வரும், அந்த லைன்ல எல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. லவ் சாங் அதை விட சூப்பர். ரொம்ப ஈக்குவலா எல்லா இடத்துலயும் கரெக்டான மியூசிக் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் சூப்பரா இருந்தது உண்மையிலே. ஏ ஆர் ரகுமான் சாரோட அந்த லாஸ்ட் உசுரேன்னு அந்த லைன் போகும்போது தனுஷையும் அவங்க தங்கச்சியும் காட்டின விதம்லாம் செம்ம செம்ம மாசு.
விருப்பமே இல்லாம தான் வந்தேன் நான். டிக்கெட் புக் பண்ணதுக்கோசம் சத்தியமா ஆ பார்க்கணும் தோணுதுதான் ப்ரோ.
ப்ரோ திரும்பி திரும்பி பார்க்கணும் போனது ப்ரோ அந்த இன்டர்வல் முன்னாடி சீன்லாம்.
ரெண்டாவது டைம் ஒரு இன்னொரு ஷோ போறதுனா நான் தாராளமா போவேன் ப்ரோ.
ஆனா
ஆனா நான் விஜய் ரசிகர் இருந்தாலும் படம் வந்து விருப்பம் இல்லாம தான் வந்தது. நான் இவனுக்கு டிக்கெட் புக் பண்ணான்னு சொல்லிட்டு வந்தது.
தலைவர் பிறந்த நாளைக்கு படம் வேற விட்டுறாங்க ப்ரோ. அது அவருக்கு அந்த பர்த்டே வந்து மறக்க முடியாத மாதிரி தான் ப்ரோ இருக்குமே, அந்த மாதிரி விட்டுறாரு ப்ரோ
சத்தியமா அதெல்லாம்
நீங்க தனுஷ் தானே?
படம். ஆமா ப்ரோ, நான் தனுஷ் ஃபேன் தான்.
அவர் விஜய் ஃபேன்.
அவர் விஜய் ஃபேன். அவர் மாட்டிக்கினாரு. என் கூட வந்தவங்க எல்லாருமே தலை தளபதி தான். இவர் வந்து மாட்டி அதை புடிச்சு வச்சு கேக்குறேன். இப்ப நான் கூட சொன்னா சின்னமா சொல்லுவாங்க பப்ளிக்லாம், இவர் தனுஷ் ரசிகர், இவன் அப்படிதான் பேசுவான், படம் மொக்கையா இருந்தாலும் சரி இருந்தாலும் பேசுவான். அதான் ஒரு தனுஷ் விஜய் ரசிகர் புடிச்சு வச்சுக்கினேன். இவர் இது பண்றாரு,
ஆனா இப்போ ஒரு ஹீரோனியே இல்ல ப்ரோ அதுல.
அது எப்படி இருக்கு? ஹீரோயின் லவ் எல்லாம் இல்லாம ஒரு
இல்ல, அதான் அதுக்கு தான் சண்டை வெட்டு குத்து.
அதான் வெட்டு குத்து வச்சுட்டாரு. எல்லாம் வெட்டு குத்து, சண்டை, ரத்தம்,
அதுக்கு அந்த ஹீரோனிக்கு பதில் தான் இந்த பாசத்தை கொண்டு வந்துட்டாரு உள்ள.
தங்கச்சி சென்டிமெண்ட் வச்சு
தங்கச்சி சென்டிமீட்டர்.
அண்ணன் ஆ, தங்கச்சி அந்த மாதிரி வந்து.
ரெண்டு டைரக்ஷன் பண்ணிடுறாரு தலைவன். பாப்பண்டியில வந்து ஃபுல்லா லவ், இதுல ஃபுல்லா வெட்டு குத்து ப்ரோ. அவ்வளவுதான் டிஃபரன்ஸ்.
படத்துல உங்களுக்கு தனுஷை தாண்டி வேற என்னெல்லாம் பிடிச்சிருந்துச்சு?
எஸ் ஜே சூர்யா ஆக்டிங் பிடிச்சிருந்தது வேற லெவல் ப்ரோ. அவரு எப்பயுமே அவரு எப்பயுமே ஒரு நடிகர் எல்லாமே வேற லெவல் தான். ஆனா இதுல கொஞ்சம் பயங்கரமா பண்ணிடுறாரு ப்ரோ.
செல்வராகவன் எப்படி பண்ணிருக்காரு?
ஆ அவரும் நல்லா பண்ணிடுறாரு ப்ரோ. ஆனா அவரோட எனக்கு நான் எஸ் ஜே சூர்யா கொஞ்சம் ஆக்டிங்ல மாஸ் பண்ணிட்டாரு ப்ரோ.
மாஸ் பண்ணிட்டாரு.
அந்த அவர் பேச்சு உங்களுக்கு தெரியும், எல்லாம் வேற லெவல் ப்ரோ.
ஓகே ஓகே.
ஒரு குறையில ப்ரோ படம்
ரசிகர்களுக்கு திருப்தியா இருக்குமா அந்த படம்? ஒரு ட்ரீட்டா இருக்குமா?
திருப்தியா இருக்கும் ப்ரோ. ப்ரோ ரசிகர் தனுஷ் ரசிகர் முக்காவாசிக்கு வெட்டு குத்து தான். அது மாதிரி படம் வேற லெவல் ப்ரோ.
கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. படம் ஃபுல்லா ட்விஸ்ட். ஸ்டார்டிங்ல வந்து அவரு வந்து வில்லன் மாதிரி காமிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல தான் அவர் வில்லன். அவரு அவரும் தனுஷும் மீட் பண்ற அந்த சீன் வந்து வேற லெவல். அவர் வந்து சொல்லுவாரு, டேய் அவன் கொன்னானா கொல்லலையா அப்படிங்கறதான். அவன் கொன்னான்டா கொல்லல, கொன்னா கொன்னா ஆனா கொல்லல, யாரா கொன்னா அப்படிங்கறது வந்து அந்த அது வந்து நல்லா இருந்தது.
ஸோ அவங்க பெரிய பெரிய ஆர்டிஸ்டை வச்சு வேலை வாங்கியிருக்காங்க. அந்த மெனக்கடல் தெரியுதா? அந்த கஷ்டம் அவருக்கு தெரியுதா படத்துல?
படம் ஃபுல்லா வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காரு எல்லாருமே. படம் படம் ஹிட்டு. கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க. கண்டிப்பா படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. படம் நல்லா இருக்கு.
கண்டிப்பா படம் ஹிட் ஆகுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து வேற ரேஞ்சில் இருக்கு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக இருக்கு, ஆவரேஜா இருக்கு. பட் ஓவராலாக கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்கக்கூடிய படம் தான். படத்தில் நிறைய தேட்டரிக்கல் எலிமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ தேட்டரில் என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய ஃபேன்ஸுக்கெல்லாம் நிறைய இடம் இருக்கு. கண்டிப்பாக ஹிட்டான படம் தான், ஹிட் ஆயிரும்.
நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, நிறைய கேரக்டர் இருக்கும்போது அதற்கான ஸ்பேஸ் கரெக்டா இருக்கும்.
ஆ தனுஷ் உண்மையிலே எல்லாருக்கும் நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காருங்க. வெறும் அவர் மேலே ஸ்பேஸ் எடுத்துக்காம அந்த கேரக்டருக்கு என்னென்ன தேவையோ நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. அது நானே எதிர்பார்க்கல, அது உண்மையிலேயே நல்லா பாராட்ட வேண்டிய விஷயம் தான். கரெக்டாக கொடுத்துருக்காரு அவர்.
ஒரு ஐம்பதாவது படம் அப்படிங்கும்போது ஒரு சென்டிமெண்டா சொல்லுவாங்க, எல்லாருக்கும் போகாது. அஜித்துக்கு மங்காத்தா, விஜய் சேதுபதிக்கு மகாராஜா போச்சு, இவருக்கு எப்படி இந்த படம் தப்பிச்சிருமா?
ஆமாம், இல்லை கண்டிப்பாக இந்த ஐம்பதாவது படம் வந்து கண்டிப்பாக ஃப்ளாப்பெல்லாம் கிடையாது, ஃபெயிலியர் கிடையாது. கண்டிப்பாக அந்த படம் ஹிட்டு தான். ரொம்ப out of the box hit ஆகலனாலும் first half வேற, first half out of the பாக்ஸில் இருக்கு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகாக இருக்கனால கண்டிப்பாக படம் ஹிட்டு தான், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. உண்மையிலே தனுஷ் வந்து அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அந்த பேரை காப்பாற்றணும்னு யோசிச்சு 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 பண்ணியிருக்காரு. பேரை கெடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு தேவையில்லாத விஷயத்தை உள்ள சேர்க்கல, அந்த கதைக்குள்ள என்ன போகுமோ அதுதான் ட்ராவல் பண்ணி போயிருக்காரு. உண்மையில நல்ல ஒரு டைரக்ஷன் அட்டம் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா வேற ரேஞ்சில் இருக்கு, எங்கேயுமே போர் அடிக்காம எங்கேயுமே லேக் இல்லாம கொஞ்சம் அந்த வெற்றிமாறனோட சாயல் இருந்தாலும் பட் ஓவராலாக எங்கேயுமே லேக் இல்லை, போர் அடிக்காம படம் போகுது.
செகண்ட் ஹாஃப்ல அந்த லேக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? அதிக வயலன்ஸ் இருந்ததா இல்ல எப்படி கதை எப்படி நகர்த்துறதுன்றதுல அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை அது வந்து என்னன்னா இப்போ வந்து வில்லன் வந்து எஸ் ஜே சூர்யான்னு சொல்லியாச்சு, தனுஷ் வந்து ஹீரோன்னு சொல்லியாச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கிளாஷ் தான். இதுக்கு ரெண்டு மூணு பாயிண்ட்ல வந்து கொஞ்சம் ஆடியன்ஸ் எதிர்பாராத ட்விஸ்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. பட் ஒன்ஸ் அந்த ட்விஸ்ட் ரிவீல் ஆச்சுன்னா இதுக்கும் அடுத்த ட்விஸ்ட் இடையில போகும்போது கேப் இருக்கு, இதுதான் நடக்கும்னு நம்மளுக்கு தெரியுது. அங்க ஒரு வைலன்ஸ் வச்சிருக்காங்க, அது வந்து கொஞ்சம் லென்த்து லென்த்தா இருக்கு. ஸோ நம்மளுக்கு அடுத்து என்ன நடக்கும் நம்ம ஒரு பாயிண்ட் நம்ம ஃபிக்ஸ் ஆகும்போது அது கொஞ்சம் வந்து சேர்றதுக்கு டைம் ஆகும்போது நம்மளுக்கு அந்த லேக் ஃபீல் ஆகும்.
பிஜிஎம் சாங்ஸ் எப்படி பண்ணிருக்காரு?
பிஜிஎம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு ரஹ்மான். சாங்ஸும் நல்லா பண்ணியிருக்காரு. ப்ரீ கிளைமேக்ஸ்லாம் ஒரு சாங் வரும், அதெல்லாம் வேற ரேஞ்சு பிரம்மாண்டமாக இருக்கு, நல்லா இருக்கு படம். ஏ சர்டிஃபிகேட், வயலன்ஸ் ரொம்ப ஹெவிங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு அவங்களால பார்க்க முடியும்னு தெரியாது. ரொம்ப பிளட்டு ரொம்ப ஹெவியாக இருக்கு. அதை மொத்தம் குறைச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பட் ஓவராலாக நீங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக படம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை பார்க்கலாம்.
இப்போ வட சென்னை எல்லாம் பார்த்தோம்னா கெட்ட வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணிருப்பாங்க. இதுல அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள்
இது கெட்ட வார்த்தைகள் ரொம்பலாம் கிடையாது, ஒன்று ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் ரொம்ப அவர்ஷன் மாதிரி வராது. ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு அந்த வயலன்ஸ் தான் ரொம்ப ஒரு நெகட்டிவாக இருக்கும்.
மறுபடியும் வட சென்னை மக்களை தவறா சித்தரிக்கிற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்குமா?
இல்லை இது வந்து யாரையும் தவறாக சித்தரிக்கிற மாதிரிலாம் இல்லை. இது ஒரு கேங்கு அதுக்குள்ளதான் வந்து கதைக்குள்ள கதைக்கு என்ன என்ன சொல்ல வராங்களோ அதுக்குள்ளதான் டிராவல் ஆகுது.
தனுஷோட ஐம்பதாவது படம், எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரே ஆள் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் மட்டும்தான். பட் எப்பவுமே எதிர்பார்த்தா டிசப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. இந்த படத்தில் வந்து அவர் ட்ரீட் கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லலாம் ஏஆர் ரஹ்மான். எனக்கு இந்த படத்தை தாராளமாக ஒரு தடவை எல்லாரும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம்னா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களே சிரிச்சிருவீங்கன்னா சென்டிமெண்ட்டா அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா திரையில அது ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னா காரணம் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தான். அவரோட கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் நிறைய இருக்குது படத்தில். உசுரே நீதானே அந்த லைன் பிளேஸ் பிளேஸ் பண்ண விதம் எல்லாமே ரொம்ப ஸ்லோ மோஷனில் பயங்கரமாக இருந்துச்சு. அது மாதிரி கேமரா ஆங்கிள்ஸ் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஸ்டண்ட்டுக்கு பயங்கரமாக இவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறது நல்லாவே தெரிஞ்சுது படத்தில். அதே மாதிரி ஆஸ் அ டேரக்டராக தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டேரக்டர் அப்படின்னு சொல்லுவேன். எதை வச்சுன்னா அவர் நினச்சா என்ன வேணா பண்ணிருக்கலாம், அவருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கலாம். பட் ஆனால் கூட இருக்க கோ ஆர்டிஸ்ட்க்கு பயங்கரமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லுவேன். ஆஸ் ஆக்டராகவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப காமன் கம்போஸாக நடிச்சிருந்தாரு. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இவர் வந்து இந்த படத்தை எடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவர் எடுத்திருக்காருன்னு நல்லா தெரியுது. இந்த படம் வந்து அசுரன் சாயல்ல தான் போகும் கம்ப்ளீட்டாக, சரிங்களா? ஆனால் அசுரன் கூட இதை கம்பேர் பண்ணாதீங்க, அது வந்து பயங்கர லெஜெண்டோட படம் அப்படின்னு சொல்லணும். இது வந்து அதோட அடுத்த வருஷன்ற மாதிரி கொஞ்சம் டவுன் அப்படின்னு சொல்லலாம் இது ஆக்சுவலாக.
நடிகர் அஹ், தனுஷனுடைய இயக்கம் நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய raayan திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்த ஒரு ரசிகர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். படம் அனைவருக்குமே ரொம்ப பிடிச்சதா தான் சொல்றாங்க. அதாவது செல்வராகவனுடைய சாயலோ இல்ல வெற்றிமாறனுடைய சாயல் ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, கண்டிப்பா பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஏ ஆர் ரஹ்மானுடைய சாங்ஸ் பிஜிஎமும் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்றாங்க. படம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களும் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய திரையரங்களை போய் படத்தை பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.